Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே அதுல என்ன விசேஷம்? பௌர்ணமி அன்னைக்கு எந்த சுவாமியை கும்பிடணும்?
ராகா என்று சொல்லுவார்கள் வேதத்தில். இந்த இதுக்கு ராகா, ராகானா முழுமையான சந்திரன்.
ம், ம், ம்.
முழுமையான சந்திரன் என்று வருகிறது பௌர்ணமி.
ம்.
பௌர்ணமிக்கு பூர்ணிமான்னு ஒரு பேரு, பௌர்ணமின்னு பேரு நம்ம தமிழ்ல சொல்றோம்.
இந்த chitra pournami என்ன விசேஷம்? அன்னைக்கு என்ன செய்யணும்?
இந்த சித்தர்களை வழிபடுவதற்குரிய நாள் வந்து chitra pournami.
ம்.
சித்ரா பௌர்ணமிங்கனாலே பொதுவாக சித்திரகுப்தன்னு பேருங்க.
ஆமா, சித்திரகுப்தன் தெரியும்.
சித்திரம்னா என்ன, இன்னொரு சம்ஸ்கிருதத்துல என்ன அர்த்தம்? சித்திரம்னா நீங்க சந்திரனை பார்த்துட்டே இருங்கோ, சந்திரனை பார்த்துட்டே இருந்தாலே உங்களுக்கு ஒரு குளிர்ச்சி ஏற்படும்.
ம்.
நம்ம என்ன செய்தோமோ அதற்குரிய கர்மாவை யாராக இருந்தாலும் அனுபவித்துதான் ஆகுவேன்.
ம். Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம ஆன்மீக கேள்வி பதில்கள் நிகழ்ச்சியில நம்ம கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்கும் ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் அழகாகவும் பதில் சொல்வதற்காகவே நம்மோட சிவாச்சாரியார் ஐயா இருக்காங்க. ஐயா நமஸ்காரம்.
நமஸ்காரங்கள்.
ஐயா, அப்படி அப்படி அப்படின்னு ஒரு 100 எபிசோடு கிட்ட வந்துட்டோம் நம்ம. ஆக்சுவலாக இது chitra pournami ஒட்டி நம்ம வந்திருக்கிறோம். நமக்கு இந்த காலகட்டத்தில் நாங்கள் உங்களுக்கு ரொம்பவே நன்றி சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். ஏன்னா
தாய்
நிறைய விஷயங்கள் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த விஷயங்கள்லாம் தெரியாது அப்படிங்கிறது தெரிஞ்சது, தெரியாது அப்படிங்கிறது இப்போ தெரிஞ்சிருக்கு எங்களுக்கு. ஸோ அந்த அளவுக்கு வந்து எங்களை ஓரளவுக்கு என்லைட் பண்ணி, சரி நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்து நாமளும் வந்து ஆன்மீகத்துல பக்தியில இறங்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையே நீங்க இந்த 100 எபிசோடுகளுக்குள்ள நீங்க எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. அதுக்காக உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் thanks. இது வந்து நான் வந்து நேயர்கள் சார்பாக உங்களுக்கு இதை நான் தெரிவிக்கிறேன்.
தாய்
நான் இப்படி இன்னும் பல காலம் எங்களை வந்து தொடர்ந்து வழி நடத்தணும், பல விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம் நாங்கள்.
தாய் தாய்.
இப்போ வந்து நம்ம chitra pournami பத்தி இந்த எபிசோட்ல பேசணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். chitra pournami ஓகே, ஆரம்பத்துல பௌர்ணமி அப்படிங்கிறத பத்தியே நம்ம நிறைய தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். இப்போ பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே அதுல என்ன விசேஷம்? பௌர்ணமி அன்னைக்கு எந்த சுவாமியை கும்பிடணும்?
நம்ம பொதுவா பார்த்துருக்கோங்க ஐயா, நம்ம ஒரு பட்சம்னு பார்த்துருக்கோம். ஒரு பட்சம்னா ஒரு மாதத்தை 2 பட்சமா பிரிச்சுப்பாங்க. ஒரு பட்சம்னா 15 நாட்கள். ஸோ வளர்பிறை, தேய்பிறை. பிறைனா சந்திரன், சந்திரன் வளர்றது வளர்பிறை, சந்திரன் தேய்கிறது தேய்பிறை.
ம். ம். ம்.
அது சுக்லபக்ஷம் கிருஷ்ணபக்ஷம்.
ம்.
சம்ஸ்கிருதத்துல சுக்லம்னா வெண்மை, கிருஷ்ணம்னா கருப்பு.
ம்.
சுக்லபக்ஷம்னா வளர்பிறை, சந்திரன் வளர்ந்துட்டே இருக்கு, முழுக்க வெண்மையாயிடுறது.
ஓகே. ம். ம்.
கிருஷ்ண பக்ஷம்னா தேய்பிறை, தேய்ந்துனே வருது, நமக்கு இருட்டா இருக்கு, அவ்வளவுதான்.
தேஞ்சிட்டே வருது. ம். ஆமா, ஆமா. ம்.
அதுதான் அது இது. ஸோ இந்த வளர்பிறையுடைய கடைசி தினம், பூர்த்தியான தினம் தான் பௌர்ணமி. கரெக்டா?
ம், ம்.
வளர்பிறை சுக்லபக்ஷத்தினுடைய 15வது நாள், அதுதான் நமக்கு பௌர்ணமி.
ஆமா, ஆமா. ஆமா. ஓகே.
அதுக்கு அடுத்த நாள்ல இருந்து தேய்பிறை, சந்திரன் தேய்கிறது.
ம்.
இந்த சந்திரன் வளர்றது தேய்றதெல்லாம் அது வந்து ஒரு உங்களுக்கு பிரபஞ்சத்துல நடக்கக்கூடியது, நமக்குள்ளேயும் ஒரு மாறுதல் ஏற்படுத்தும்.
ஓகே.
அதாவது நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், எல்லா நாளும் ஒரே நாள் இல்லை, எல்லா நாளும் ஒரே நாள் தானேன்னா அப்படின்னா இல்லை.
ம்.
ஒவ்வொரு நாட்களுக்கும் ஒரு சக்தி இருக்கு, அது திதி நித்தியானே இருக்கு.
ஓகே.
அதை பத்தி நம்ம தனியா பார்க்கணும். ஒவ்வொரு திதிக்கும் ஒரு சக்திகளுடைய பெயர்னா இருக்கு.
ம். ம். ம்.
ஸ்ரீவித்யில விசேஷமா பூஜைகள்லாம் செய்வாங்க.
ம்.
இந்த திதி என்ன, இந்த திதி என்ன, ஒவ்வொரு திதிக்கும் சில பாராயணங்கள்லாம் இருக்கு, மந்திரங்கள்லாம் இருக்கு.
ம்.
முன்னோர்கள் எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்க ஐயா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஸ்கேன் மாதிரி ஒரு ஸ்கேன் வந்து ஒவ்வொரு அங்கத்தையும் ஸ்லைஸா பிரிச்சு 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 ஸ்கேன் பண்ணா எப்படி நுணுக்கமா தெரியறதோ அது மாதிரி ஒவ்வொரு நாளுக்குள்ள இருக்கக்கூடிய நுணுக்கமான விஷயங்களையும் அவர்கள் பார்த்திருக்கிறார்கள்.
ம். ஓகே.
பார்க்காதவர்களுக்கு மொத்தமா தெரியும்.
ம்.
மொத்தமா எனக்கு ஒரு பேர்னா சண்முக சிவாச்சாரியார், உள்ளுக்குள்ள எவ்வளவோ இருக்கு, உள்ளுக்குள்ள என்னென்ன இருக்கு அதை பார்த்தா ரிப்போர்ட் பல பக்கம் வருது.
ம், ம். ம், ம், ம்.
அப்ப இந்த அந்த ஒரு நாளுன்னும் பொழுது அப்ப நம்ம பார்த்தோம் வளர்பிறையில பூர்த்தியான நாள் வந்து பௌர்ணமி.
ஓகே.
அப்ப சந்திரன் வளருது, தேயறது, தேயறது, வளருது, இப்படிதான் இருக்கு.
ம். ம். ம்.
அப்ப என்னைக்கு முழுமையா இருக்கு? அந்த ஒரு மாசத்துல என்னைக்கு முழுமையா இருக்கு?
அது அந்த பௌர்ணமி அப்பதான் முழுமையா இருக்கு.
பௌர்ணமி வளர்பிறையுடைய 15வது நாள் அன்னைக்குதான் முழுமையான சந்திரனை பார்க்கலாம்.
ம். ம்.
அதுக்கப்புறமும் தேய்மானம் இருக்கு, தேய்ந்து திரும்பியும் வளர்பிறை இருக்கு.
ம். அதுக்கு முன்னாடியே இருக்கு. ம், ம்.
ஆனா முழுமையான நாள் என்னைக்கு உங்களுக்கு?
பௌர்ணமி தான்.
பௌர்ணமி வந்து மிகவும் சக்தி வாய்ந்த நாள்.
ம்.
எதற்குன்னா அன்னைக்கு வந்து அந்த சந்திரனும் பாத்தீங்கன்னா ஒரு ஆஹ்லாதகரம், ஒரு மகிழ்ச்சியை தெரிவிக்க. சிறுவயதுல நம்ம நிலா நிலா ஓடிவா நில்லாமல் ஓடிவான்னு நிலாவை பார்த்து தான் நம்ம சோறு கூட நிலா சோறுன்னு கூட நமக்கு ஊட்டி விடுவாங்க.
ஆமா, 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 ஆமா.
அது எப்படின்னா அந்த நிலான்றது அதை பார்த்தாலே ஒரு மகிழ்ச்சி. மனசுல நீங்க ரொம்ப சஞ்சலமா இருந்தாங்க ஐயா, ரொம்ப குழப்பமா இருக்குன்னா நீங்க ஒன்றும் பண்ண வேணாம், நீங்க சந்திரனை பார்த்துட்டே இருங்கோ.
ம். ம். ம்.
சந்திரனை பார்த்துட்டே இருந்தாலே உங்களுக்கு ஒரு குளிர்ச்சி ஏற்படும்.
ம், ம், ம்.
சந்திரனுக்கு அவ்வளோ சக்திங்க, அவ்வளோ சக்தி. அப்ப அந்த சந்திரனுடைய ஆற்றல் முழுமையாக இருக்கக்கூடிய நாள் என்பதினால் அன்னைக்கு நம்ம மனசுல வந்து ஒரு தனி ஒரு ஆற்றல் இருக்குங்க. அந்த ஆற்றல் அதிகமாக இருக்கும், அதிகமாக ஆக்குவதற்கும் மேலும் மேல் மேலும் அதிகமாக்குவதற்கும் அந்த நாளில் நாம் வந்து கடவுளை வழிபடுவதற்கு உரிய மிகச்சிறந்த நாளாக வைத்திருக்கேன்.
ம்.
இன்றும் எனக்கு நிறைய பேர் உபாசகாலும் சரி பொதுமக்களும் எனக்கு நிறைய இந்த பார்த்துருக்கேங்க.
ம்.
இந்த பௌர்ணமி அன்னைக்கு மௌன விரதம் இருப்பாங்க.
ஓ!
யாரெல்லாம் முடியுதோ, வீட்டுல இருக்கிறவங்க, இப்ப ஆபீஸ் போறவங்களால முடியாது, நானும் நீங்க முடியாது, பேசிட்டே இருக்கிற பேச வேண்டியது.
ம், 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 ம். <laughs>
யாரெல்லாம் முடியறதோ பௌர்ணமி அன்னைக்கு அந்த மௌனமா இருக்கிற மனசுக்கு வந்து ஒரு சாந்தி கிடைக்கிறது.
ஆ. ம். ம். ஓகே.
அந்த ஆற்றல் வந்து அதிகமாகிறதுங்க. அப்ப அன்னைக்கு வந்து எல்லா தேவத்தையும் நீங்க வழிபடலாம். பிள்ளையார நீங்க உபாசக்காலா இருக்கீங்க, கணபதியை வழிபடலாம், முருகப்பெருமானை வழிபடலாம்.
ம். ம்.
அதனால நீங்க மாச நட்சத்திரம்னு நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம் முன்னாடி இது இந்த மாசபம்னு இப்ப சித்திர மாசம்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம். ம்.
இந்த சித்திர மாசத்துல இன்னைக்கு என்னைக்கு வரும்னா சித்ரா நட்சத்திரத்தை ஒட்டி பௌர்ணமி வரும்.
ம். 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 ம்.
வைகாசி மாசம்னா விசாகம்.
விசாகத்த ஒட்டி வரும். கரெக்ட்.
அந்தந்த மாச நட்சத்திரம்னு பேருங்க.
ம். ம்.
இப்போ மாச நட்சத்திரம் என்னைக்கு வரும்னா பௌர்ணமி அன்னைக்கு தான் வரும்.
ஓ!
ஒண்ணு பௌர்ணமி அன்னைக்கு வரும், முன்னாடி வரும், பின்னாடி வரும், ஒட்டி தான் வரும்.
ம்.
இப்போ பௌர்ணமி அப்ப நட்சத்திரங்கள் சுத்துறதுக்கும் நட்சத்திரங்கள் 27 நட்சத்திரங்கள்ங்க, இந்த திதிகள் 30ங்க.
ம். ம்.
ஆனா நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த 12 மாசங்கள் சுத்தி வரும்பொழுது கரெக்டா நீங்க சித்திர மாதம் வந்தா பௌர்ணமி அன்னைக்கு தான் சித்திர நட்சத்திரம் வரும், இல்ல முன்னாடி நாள் வரும்.
கரெக்ட்டா வரும். ம். அவ்வளோதான், அவ்வளோதான். ம்.
4 நாள் 5 நாள் வேறுபாடு வரும்.
வராது, வராது, வராது.
இது எப்படி நடக்குது?
ம். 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 ம்.
நீங்க நாஸ்திகால் சொல்லுவா அதுனா இயற்கைங்க, அவங்க சொல்லட்டும், அவங்க பார்வை.
ம்.
அந்த இயற்கையை செயல்படுத்தக்கூடிய சக்தி தெய்வத்துக்கு தான் இருக்கு. அந்த தெய்வத்தை அறிவதற்காகத்தான் நாம் வந்திருக்கிறோம். நம்ம இங்க வந்திருக்கிறது வெறும் பேசுறது, தொழில் செய்யறது, சாப்பிடுறது, தூங்குறதுன்னா அப்ப மிருகங்களும் இருக்கு, எல்லாமே தான் இருக்கு.
ம்.
மனிதன் வரும்பொழுது 2 கடமைங்க ஐயா.
ம்.
அனைவருக்காகவும் நாம் வேண்ட வேண்டும், யாரையும் அழிக்க கூடாது, எல்லாரும் நல்லா இருக்கணும், உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நாம் முதல் பிரார்த்தனை செய்ய வேண்டும்.
ம். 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 ஓகே.
இரண்டாவது, நாம் யார் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நாம் யார் என்று அறிந்து கொள்வதற்கு நம்மளால தனியா முடியாதுங்க.
ம். புரியுது.
உங்களை நீங்க தலைவாரிக்கணும், நீங்களே தலைவாரிட்டா வார முடியும்.
ம்.
ஆனா சரியா எப்படி வார முடியும்?
அது சரி.
நீங்க என்ன பண்ணுவீங்க?
நம்ம ஒரு கண்ணாடிய பார்த்துக்கிட்டு அந்த மாரி வாரிக்க வேண்டியது.
கண்ணாடி முன்னாடி போய் நின்றா என்ன ஆகுது?
நம்மள தான் தெரியும்.
உங்களுக்கு தெரியாது.
ம்.
தெரியும் பொழுது என்ன பண்றது?
ம்.
சரியா வாரிக்கிறோமான்னு தெரியும், சரியாவும் வாரிப்போம்.
ஆ. அவ்வளோதான்.
யாராலும் கண்ணாடின்றது பார்க்கணும். கண்ணாடி பார்த்துக்கிறே தப்பு இல்லைங்க.
ம். ம். ம்.
கண்ணாடி வந்து சுபங்க, கண்ணாடி பார்த்தாலே மங்களங்க.
ம். ம். ம்.
இது ஒரு சந்தர்ப்பத்துல சொல்றாங்க, கண்ணாடி வீட்டுல இருந்தா அதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா பெண்மணிகளுக்கு அந்த சுவாசினி இது கொடுப்பாங்க, திரவியங்கள்.
ம். ஆமா, ஆமா.
அப்ப கண்ணாடி வச்சு கொடுப்பாங்க.
ஆமா. ம். ம். ம்.
கண்ணாடி வீட்டுல இருந்தாலே மங்களங்க. கண்ணாடி பார்த்தாலே ஒரு சௌபாகியம் தாங்க.
ஓ!
கண்ணாடி பார்த்தா கேலி பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க, மங்களம்ங்க.
ம். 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 ம்.
அப்ப நம்ம பார்த்து கொள்வது போல அந்த தெய்வத்தின் அருளை பெறுவதினால் இரண்டு ஏற்படுகிறது. நமக்கு வாழ்க்கையில் வேண்டிய சக்தி கிடைக்கிறது. அது மட்டுமில்ல, நாம் யார் என்று நாம் தெரிந்து கொள்வதற்குரிய ஒரு வாய்ப்பாகவும் இருக்கிறது.
ம். ம்.
ஒரு பிளெஸிங்ஸ்ங்க, ஒரு அனுகிரகம்ங்க அது. அப்ப அதை பெறுவதற்கு உரிய சரியான நாள் இன்னைக்கு பாத்தீங்கன்னா பௌர்ணமி தான்.
ம். ஓ!
எல்லா திதியும் ஒரு சக்தி இருக்கும், எல்லா ஆற்றலும் சேர்ந்து இருக்கக்கூடிய நாள் பார்த்தோமானால் பௌர்ணமி.
பௌர்ணமி தான். ம். ம்.
எல்லா சக்திகளும் அன்னைக்கு மாசபம் மாச நட்சத்திரம் அன்னைக்கு இருக்கும், சந்திரனும் முழுமையா இருக்கு.
ம். ம்.
அன்னைக்கு நம்ம விரதம் மாதிரி நீங்க யாரெல்லாம் முடியுதோ முழுக்க அன்னைக்கு நம்ம காத்தாலேருந்து சாயங்காலம் வரைக்கும் பட்டினி கடந்து சாயங்காலம் மேல நம்ம விரதம் முடிஞ்சு அன்னைக்கு வழிபாடு இதெல்லாம் நம்ம பட்டினின்னு சொல்லக்கூடிய இதெல்லாமே யாரால் முடியுமோ அவர்கள் செய்யலாம்.
ம். ம். முடிகிறதோ. ம். ம்.
மிதமான ஆகாரம் லைட்டா எடுத்துட்டு அன்னைக்கு இரவு வந்து பூர்த்தி பண்ணி சாப்பிடலாங்க வேணும்னா.
ஓகே.
பௌர்ணமி விரதம் மிகப்பெரிய ஆற்றல் தரக்கூடியது.
ம்.
பல பேர் சத்யநாராயண விரதம் என்று சொல்லுவார்கள், அதை செய்வார்கள்.
ம். ம்.
பலவிதமான விரதங்கள் பௌர்ணமி அன்னைக்கு இருக்குங்க.
ம்.
பட் உங்களாலுக்கு என்ன தேவத்தை நீங்க வழிபடுறீங்களோ, நீங்க அந்த தேவத்தையை வந்து அன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு வழிபடும் பொழுது நீங்களே இதெல்லாம் பார்க்கலாங்க.
ம். ம். ம்.
இப்ப நான் சொல்லக்கூடியது எல்லாமே நீங்க மற்ற நாளுக்கும் ஒரு அஷ்டமி இருக்கு, நவமி இருக்கு, அன்னைக்கு ஒரு வழிபாடு செய்து பாருங்கள். பௌர்ணமி அன்னைக்கு செய்து பார்க்கும் பொழுது அந்த ஆற்றல் energy will be different. So பௌர்ணமின்றது மாசமம்னு மாசத்தில் வரக்கூடிய நட்சத்திரத்தை சார்ந்திருப்பதினால் முக்கியமானது.
ஓகே.
அனைத்து ஆலயங்களிலும் ஒவ்வொரு மாதமும் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், எந்தெந்த மாதத்துல என்னென்ன செய்வார்கள் அதையும் நம்ம பார்த்திருக்கோம்.
ம். ம்.
அப்பேற்பட்ட ஆற்றல் தரக்கூடிய இந்த பௌர்ணமி திதிங்க.
ஓகே.
ராகா என்று சொல்லுவார்கள் வேதத்தில் இந்த இதுக்கு ராகா.
ம். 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 ம்.
ராகானா முழுமையான சந்திரன். முழுமையான சந்திரன் என்று வருகிறது பௌர்ணமி.
ம்.
பௌர்ணமிக்கு பூர்ணிமான்னு ஒரு பேரு, பௌர்ணமின்னு பேரு நம்ம தமிழ்ல சொல்றோம்.
ம். ம். புரியுது.
மாதிரி ராகா, ராகா நீங்க அண்ணாமலையார் இது பார்த்தபோது ராகா சந்திர சமான காந்தி வதனம், சந்திரன் போல முகம்.
ம்.
சந்திரன்னா அப்ப வளர்பிற தேய்பிறை இருக்கு, தேய்ஞ்சு இருக்கானா? அப்படி இல்ல, சந்திரன் எப்படி முழுமையான சந்திரன் இருக்காரோ அது மாதிரி இருக்குன்னு நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம்.
ம். அதே மாதிரி.
ராகானா அதுவும் பௌர்ணமியுடைய பேரு.
புரியுது, புரியுது, புரியுது. ஓகே. இப்ப சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. இப்ப நம்ம பொதுவா பௌர்ணமி எல்லாம் பார்த்தோம். இந்த chitra pournami என்ன விசேஷம்? அன்னைக்கு என்ன செய்யணும்?
சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி என்பதனால் chitra pournami. இப்ப நீங்களே சொன்னீங்க, அதாவது ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு பட்சம், இரண்டு பட்சங்கள் வரப்போறது, வளர்பிறை தேய்பிறை என்று வரப்போகிறது.
ம்.
அதில் வரக்கூடிய பௌர்ணமி சித்ரா பௌர்ணமினா சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி, அது ஒண்ணுங்க.
ம். பௌர்ணமி. ம்.
இந்த சித்திரை மாதத்துக்கு என்ன விசேஷம் பார்த்தோம், சூரியன் உச்சமா இருக்கு.
ஆமா.
நம்ம வருஷத்தில் முதல் மாதம், இந்த முதல் மாதத்தில் வரக்கூடிய முதல் பௌர்ணமி, பௌர்ணமியே ரொம்ப சக்தி.
ம். ம். ம்.
அத முதல், அப்ப சூரியன் வந்து மேஷராசியில் இருக்கார், அதுல வந்து சந்திரன் வரார், சந்திரன் அந்த முழுமையா இருக்கார், சூடு இருக்கு.
ம். ம். ம்.
இந்த குளிர்ச்சி வரும்போது என்ன ஆகுது, அந்த உஷ்ணம் ஒரு பக்கம் இருக்கு, ஒரு பக்கம் குளிர்ச்சியா இருக்கும்போது ரெண்டு சிவன் சக்தி, அது இடா பிங்களான்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
இடானா அந்த சந்திரன், பிங்களானா சூரியன், இது ரெண்டும் இணைஞ்சு வர மாதிரி அந்த chitra pournami எல்லா பௌர்ணமியுமே விசேஷம்தான்.
ம். ம். ம்.
அந்த chitra pournami மிகப்பெரிய ஆற்றல் உடையதுங்க. முக்கியமா அந்த சித்தர்களை வழிபடுவதற்கு உரிய நாள் வந்து chitra pournami.
ம். ம்.
பல சித்தர்கள் இன்றும் அவங்க எல்லாம் சூக்ஷ்மமா சுத்தின்னு இருக்காங்க ஐயா.
ம். ம்.
சித்தர்கள்னா நாஸ்திகர்கள் இல்லை, இதெல்லாம் தவறா சொல்றாங்க. சித்தர்கள்னா நாஸ்திகர்கள், கடவுளை நம்பாதவர்கள் என்று யாருமே இல்லைங்க. வேற வேற வகையில பார்த்தாங்க.
ம்.
அது வந்து சித்தன்னாலே சுவாமியை கும்பிடுறவதான் சித்தர்.
புரியுது. ம். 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 ம்.
இந்த சித்தம் அவ புத்தி மூலியமான போவாவா, அவ கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள்னு பல பேர் அது தவறா புரிஞ்சுட்டு இருக்கு.
ம்.
அதை கூட நான் அவங்களை கூட தவறா சொல்ல, நீங்க நிறைய நீங்க அதெல்லாம் தமிழ்ல நிறைய கிரந்தங்கள் இருக்கு, அந்த பார்க்கும் பொழுது பார்த்தோமானால் இல்லைன்னா எப்படி அவ அவ்வளோ நம்ம அவளை பத்தி அவ சூக்ஷ்மமா இருக்க முடியும்.
ம். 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 புரியுது, புரியுது. ம். ம். ம்.
சூக்ஷ்மமா அன்னைக்கு நிறைய பேர் அன்னைக்கு பார்த்தோமானால் இந்த chitra pournami அன்னைக்கு இது மாதிரி பண்ணுவா, கிரி பிரதட்சணம் பண்ணுவா.
ம்.
இப்ப அண்ணாமலையார் இருந்ததெல்லாம் இங்க chitra pournami அன்னைக்கு கிரி பிரதட்சணம் பண்ணா பெரிய பலன்னா சொல்லியிருக்குங்க. மாதிரி மலை சார்ந்து இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு போய் நம்ம கிரி பிரதட்சணம் பண்ணலாம்.
ம். ம்.
எந்த ஆலயத்திலயும் நம்ம chitra pournami அன்னைக்கு முக்கியமா அபிஷேகம் பண்ணலாம். நீங்க வீட்லயே பண்ணணும்னா நம்ம நான் டிராவல் பண்ண முடியலங்க, அதோ வேற நாட்டுல இருக்குங்க, அன்னைக்கு நீங்க அந்த சுவாமியை எடுத்து அபிஷேகம் பண்ணலாம், குளிர்விக்கலாம், குளிர்விச்சு நீங்க நினைச்சுக்கலாம்.
ம். ம்.
முக்கியமா சித்திரகுப்தன் பூஜைன்னு சொல்லிட்டு சித்ரா பௌர்ணமிங்கனாலே பொதுவாக சித்திரகுப்தன் பேருங்க.
ஆமா. சித்திரகுப்தன் பூஜை.
சித்திரம்னா என்ன, இன்னொரு சம்ஸ்கிருதத்துல என்ன அர்த்தம் சித்திரம்னா, நீங்க பொதுவா சித்திரம்னா பொதுவா நம்ம தமிழ்ல சொல்ல ஓவியம்னு சொல்லுவாங்க.
ம். ஆமா. ஓவியம், ஓவியம். ம்.
ஓவியத்துல என்ன இருக்குங்க? பலவிதமான நிறங்கள் இருக்கு.
ஆமா. ம்.
பலவிதமான நிறங்கள் வரையறார், இது பண்றார். இந்த இடத்துல என்ன ஆகுது, ஒரு மனிதன் யாராக இருக்கட்டும், நானாக இருக்கட்டும், நீங்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் பலவிதமான செயல்களை செய்கிறோம்.
ம். ம்.
நல்லது செய்கிறோம், தவறு செய்கிறோம்.
கெட்டதும் சரி. ஆமா.
நம்ம கர்மவசாத்து என்னன்னு தெரியாதுங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
இதெல்லாம் பதிவாருதுங்க.
ம், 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 ம்.
எப்படி நம்ம பேசுறதெல்லாம் பதிவாருதோ, இதுலயாவது எடிட் பண்ணிக்கலாம்.
பதிவாறது. ஆமா.
சித்திரகுப்தன் என்ன பண்ணுவார், எடிட்டே பண்ணிக்க மாட்டார்.
அ. ம்.
அதனாலதான் அந்த சித்திரகுப்தனுடைய வழிபாடு அப்படின்றது பிரம்மாவுடைய மானசபுத்திரனாகவும் சொல்லுகிறார்கள்.
ம். ம்.
நிறைய ஒவ்வொரு புராணங்கள்ல ஒரு மாதிரி சொல்றா. சிவபெருமான பார்வதி தேவியும் அப்படியே அவ வரைஞ்சா அப்படியே வந்தார்னு சொல்றா.
ம்.
நிறைய அவருடைய சரித்திரங்கள் நிறைய இருக்கு.
ம்.
நம்ம ஏன்னா சித்திரகுப்தனுடைய யம தர்மராஜனுடையனேயே இருக்கக்கூடியவர் யாருன்னா சித்திரகுப்தன் தான்.
ம்.
அப்ப நம்ம என்ன தெரியணும், நாம் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தும் பதிவாகின்றன என்பதை நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும்.
ம்.
தப்பித்துக் கொள்ள முடியாது.
ம், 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 ம்.
ஓஹோ நான் இது பண்ணிட்டேன், இப்ப நான் இது பண்ணிட்டேன், தப்பிச்சிட்டேன்னு இருக்க முடியாது. எந்த பிறவியில நீங்க பதில் சொல்லணும்னு தெரியாது. அதனால்தான் பயபக்தின்னு சொல்றோம். நம்ம சனாதனத்துல என்ன சொல்லுவோம், ஒரு பிறவி இல்லைங்க, ஒரு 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 ஜென்மம் இல்லைங்க, பல பிறவிகள் இருக்குங்க.
ம். ம். ம், ம். ம்.
பல பிறவிகள் இருக்குங்க.
ம்.
நீங்க பல பிறவிகள் இல்லைன்னா எப்படிங்க திடீர்னு ஒரு சின்ன குழந்தை, 2 வயசு குழந்தை, 3 வயசு குழந்தை பாடுறதுங்க.
ம். ம்.
இப்ப நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், நமக்கு வந்து அந்த ஒரு பல பிறவிகள் இருக்கு. சோ பல பிறவிகளுடைய கணக்குகள் என்ன, அன்னைக்கு சித்திரகுப்தனை வழிபட்டு எனக்கு நல்வழிப்படுத்து, அவர்கிட்ட நீங்க அன்னைக்கு பூஜை பண்ணிட்டு இல்லை என் பாவத்தை குறை அப்படின்னா இல்லைங்க.
ம். ம், ம். ம்.
இதெல்லாம் நீங்க என்ன அவசியமா போய் அனுபவத்தவியம், நம்ம என்ன செய்தோமோ அதற்குரிய கர்மாவை யாராக இருந்தாலும் அனுபவித்துதான் ஆக வேண்டும்.
ம். ம். ம்.
தப்பித்துக் கொள்ள முடியாது, தப்பிக்கணும் முடியாது.
புரியுது, புரியுது. ம், ம், ம்.
அப்ப ஏன் அப்ப கர்மாக்கள் பூஜையை செய்யறோம்னா நமக்கு பக்குவம் கொடுக்கறது.
ம். ம்.
அது நமக்கு அந்த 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 இப்ப நீங்க ஏற்கனவே சொன்ன பாருங்க, அந்த பல்லுல ஒரு இது பண்ற ப்ராசஸ் பண்றா, ஒரு சின்ன ஊசி போடுறா, ஊசி போட்டா அங்க மறுத்து போயிடுறது, பல்ல என்ன இம்ப்ளான்டேஷன் பண்ணா கூட தெரிய மாட்டேங்குது, வலி தெரியல.
ம். ம். ம், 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 ம்.
அப்ப அது மாதிரி நம்ம இந்த பூஜைகள் வழிபாடுகள் செய்ய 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 என்ன ஆகுது, நமக்கு எவ்வளவு ஆபத்து வந்தாலும் அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தி நமக்கு கிடைக்கிறது.
கிடைக்குது. ஓகே.
இந்த கர்மா அப்படி. அப்ப இந்த சித்திரகுப்தனை வழிபடுவது என்பது முக்கியமானது.
ம். ஓகே.
எல்லா தேவதைகளையும் நாம் வழிபடலாம். இந்த chitra pournami, மற்ற பௌர்ணமிகள் தாங்கள் செய்கிறீர்களோ இல்லையோ, எப்படி அந்த அமாவாசையில ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசைன்ற மாதிரி பௌர்ணமியில் மிகவும் சிறப்பு வாய்ந்தது வந்து நம்முடைய chitra pournami.
ம். ம், ம். ம். Okay, okay. இப்போ சித்திரகுப்தன் பூஜையெல்லாம் எங்க வீட்ல எல்லாம் வழக்கம் இல்ல. ஆக்சுவலா எப்படி அது யாராவது ஒரு ஒரு ரெஸ்ட்ரிக்டடா கொஞ்சம் பேர் தான் செய்வாங்களா? இல்ல எல்லாருமே செய்யற வழக்கம் இருந்தது?
எல்லாருமே செய்யலாங்க. அதனுடைய நாமாக்கள் இருக்கும். சித்திரகுப்தனுடைய நாமாக்கள் நீங்க பார்க்கலாங்க.
ம்.
சித்திரகுப்தனுடைய பூஜை செய்யக்கூடிய நாமாக்கள் இருக்கும். சில பேர் அப்படியே வரைவா, சித்திரகுப்தன் மாதிரியே வரைஞ்சி அதை அப்படியே பூஜை பண்ணுவா.
ம். ம். ம்.
மாதிரி நாம இந்த நோட் புக் இருக்கு பாருங்க, நோட் புக் பேனா வச்சு பூஜை பண்ணி நிறைய பேர் கொடுப்பா. அதாவது ஏழை எளியவர்களுக்கோ சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு அன்னைக்கு தானமா கொடுக்கலாம்.
ஓ! ஓ!
ரொம்ப திருப்தி அடைவார் சித்திரகுப்தன்.
ஓ ஓ ஓ.
எழுதின்னு இருக்கிற தொழில் தானே வருது.
நோட் புக்கு,
நோட் புக்கு, பேனா, பென்சில், நீங்க வெறும் நோட் புக் இருக்கு பாருங்க, அது என்ன முடியுதோ வாங்கி பூஜை வச்சு அன்னைக்கு கொடுக்கலாம்.
ம். ஓ!
குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், பெரியோர்கள் காலேஜுக்கு யாருக்கு வேணா கொடுக்கலாம், யாரெல்லாம் எழுதுறாலும் கொடுக்கலாம்.
ம், ம், ம்.
அது ஒரு திருப்திப்படுத்தக்கூடியது.
Okay, okay, okay.
தேவதைகள் எப்படி திருப்தி அடைவான்னா அவருடைய குழந்தைகள் தானே நாமெல்லாம்.
ம், ம், ம்.
நம்ம திருப்தி அடைஞ்சு அவளும் திருப்தி அடைகிறா.
ம், ம், ம்.
அதை பூஜை பண்ணலாம். பழக்கம் இல்லாதவர்களும் செய்யலாம், செய்யக்கூடாது என்பதில்லை.
ம்.
அவர்களுக்கு பழக்கம் இருந்திருக்காது, அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
எல்லாருக்குமே எல்லாருடைய அக்கௌண்ட் அவர் தானே எழுதுறார்.
ம்ஹ்ம்.
நல்வழிப்படுத்தக்கூடியவருங்க, நல்வழிப்படுத்தக்கூடியவர்.
அவ்வளோதான்.
நமக்கு ஒரு பயம்னு இருக்குங்க ஐயா.
சரி, சரி.
பயம்னா இந்த சென்ஸ், இந்த பயம் ஏன் இருக்கணும்னா we are being watched, we are being noted அப்படின்னு ஒரு அந்த ஒரு இது இருந்ததுன்னா ஒரு ஒழுக்கம் இருக்கும்.
ம். ம். புரியுது, புரியுது.
வாழ்க்கையில எல்லாத்துக்கும் அந்த டிசிப்ளின் தானுங்க. அது தரக்கூடியது அந்த சித்திரகுப்தனுடைய வழிபாடு.
ம்.
அந்த சக்தியும் கிடைக்கும்.
ம். ம்.
அந்த சித்திரகுப்தாவி நமஹான்னு டெய்லியுமே அந்த சித்திரகுப்தனை நம்ம சந்தியாவந்தனம் போது யமனுக்கு வழிபடுவோம், சித்திரகுப்தனுக்கு வழிபடுவோம்.
ம்.
தர்ப்பணம் பண்ணும்பொழுது தினமுமே அந்தணர்கள் பார்த்தோமானால் அவர்கள் தினமுமே அவருடைய சந்தியாவந்தனத்தில் அனைவருக்காகவும் அவர்கள் வேண்டுகிறார்கள்.
ம். ம். ம், ம், ம்.
அந்தணர்கள் பார்த்தோமானால் அவர்கள் அனைவருக்காகவும், உலகத்தில் இருக்கிற அனைவருக்காகவும் தினமும் தெற்கு நோக்கி யமனுக்கும் சித்திரகுப்தனுக்கும் வழிபடுவார்கள்.
ம். ஓகே.
அது வேற.
ம்.
இந்த ஒரு நாள் நாமும் அன்று செய்யும் பொழுது என்ன ஆகிறது, அன்னைக்கு வந்து நமக்கு ஒரு கனெக்டிவிட்டி வந்துருதுங்க.
ம்.
சித்திரகுப்த பூஜை பண்ணலாங்க, என்ன வழக்கமோ பண்ணலாம்.
புரியுது, புரியுது.
அங்க நீங்க தேசாச்சாரம் ஒவ்வொரு பகுதியில ஒரு மாதிரி பண்றா, இதோ வரைஞ்சி ஒரு பூஜை பண்ணி நமக்கு விசேஷமா பண்ணலாம்.
ம். ம். பண்ணலாம், பண்ணலாம், பண்ணலாம். அன்னைக்கு ஏதாவது இந்த நிவேதனங்கள், ஏதாவது சிறப்பான நிவேதனங்கள் அந்த ம்.
பழங்கள் அது மாதிரி என்ன வழக்கமா பண்றீங்களோ பண்ணலாங்க.
நேயர்களே, நம்ம இப்போ chitra pournami பத்தி ஒரு டீட்டெயிலான ஒரு இது கேட்டிருக்கோம். நம்ம பொதுவாகவே பௌர்ணமியில நம்ம எப்படிப்பட்ட வழிபாடுகள் செய்யணும், குறிப்பா இந்த chitra pournami எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது, சித்திரகுப்த பூஜையை நாம எல்லாருமே செய்யலாமா, இப்படி பல கேள்விகளுக்கான விடைகளை நம்ம ஐயா மூலம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். மேலும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் மறக்காம உங்க இந்த கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. நான் என்னால் முடியிறப்போ அதுக்குண்டான பதிலை உங்களுக்கு கேட்டு நிச்சயமா பெற்றுத்தரேன். ஐயா ரொம்ப நன்றி.
நமஸ்காரங்கள்.
நமஸ்காரம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.